இன்றைக்கி நம்ம மோனிக்கு ஆடு விரட்டுறா. ரெண்டு மாதம் சும்மா இருந்துச்சு, இப்போ விரட்டினா மொத்தமாக வரிசையாக ஆடு விரட்டுறாங்க. ஏன்னா நேற்று அமாவாசை வேறு, இந்த அடுத்த மூணு நாளைக்கு ஆடு விரட்டிக்கிட்டே இருக்கும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். பயவுல இவங்க தாய் மாமா இப்போ தான் ஆடு வெட்ட ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம சின்ன மாப்பிள்ளை நல்லா அவ்வளோ கொம்பை முட்டை தெரிஞ்ச, அதனால முட்டை முட்டை எஸ்கேப் ஆகிடுவான். இன்றைக்கி நம்ம மோனிகா வெட்டிக்கு ரெண்டு மாதம் தொடர்ந்து ஃப்ரீயாக இருந்தபோது நல்லா ஆடு வெட்டாமல் இருந்தாங்க. இப்போ அப்படியே மொத்தமாக ஆடு வெட்டிக்கிருக்காங்க. மொத்தமாக மழை காலத்தில் போய் ஏன்னா போகிறாங்க. சரி நண்பா, வாங்க நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோமா? என்னடா தின்ட்டியா என்ன தின்னலையா? தற்கொலை கீழே கீழே ஓட்ட தின்றா, நெத்து கிடைக்காதடா. வந்து பார்க்குறேன், நல்லா நெத்தா பார்க்கடி. அடுத்த வருஷம் தாண்டி, அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு நீயும் கொஞ்சம் பெரிய ஆளாயிருவ. என்ன வேணாமா? கரடி கரடி, அவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுக்கிறத விட அந்த தற்கொலை கரடி. இந்த இதெல்லாம் நான் எவனும் பார்த்துருக்கேன், இதெல்லாம் திங்க பார்த்தா கரடி இங்கே வரு, திங்கலாம்ல. ஆ தின்னு, முள்ளுக்குள்ளே போய் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு எதுக்கு? என்னடா கொம்பா, இங்கிட்ட அங்கிட்ட இன்றைக்கி மேய மாட்டேன். தண்ணி அங்கிட்ட ஒரு வழியாக குடிக்க விட்டேன். அந்த முட்டை போராட்டா, ஊர்றா ஊர்றா வராட்டா, உங்கள் அப்பே வராட்டா, ஒரு அரட்டில் ஓடி போயிட்டேன். ஓகோ, எதுக்கு இப்படி அட்டென்ஷன் இருக்க, சிலையா நட்டு இருக்க, ஸ்டாச்சு ஆகிட்ட? காதை பாரு, நம்ம காற்றுல குருவி ரெக்காய பிரித்து பறக்கிற கணக்காக இருக்குது காது, நல்லா பிளெயின் கணக்காக இருக்குது. ஏ கோகோ, என்னாச்சு உனக்கு? பேய் பிடிச்சிச்ச பேய பார்த்தியா, இப்படி அசையாமல் நிற்கிறாவு. ஏ கோகோ, இந்த விட்ற, ஏ கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டே எதுவும்? ஆ வர்றா பயவலைக்கு பேய் பிடிச்சிச்சு. என்ன இன்னைக்கு அதிசயமாக இருக்குது, இந்த பக்கம் வந்து நின்ட்டீங்க. நண்டுக்கால் புல் நல்லா வளர்த்துருக்கோம். இதை நம்ம முட்டி போட்டு தின்றாரு நம்ம மூன்றாம் அமைச்சர். என்னடா தின்றா தின்றா, நல்லா இப்போ தான் தழுக்குது, மழை பெஞ்சாதான் தின்னுங்க. ரெண்டு மூணு தான் இங்கிட்டு வா, எல்லோரும் வாங்க, ஒரு பக்கமாக வாங்க. பாதி வேற காணோம், நண்டு கூட இருக்கா. வேரி ஸ்கைஃபால், கேப்டன் ஸ்கைஃபாலை காணோம். அவ அந்த இருக்கா நினைக்கிறேன். அவ எவ ஒரு மஞ்சந்தி மரம் சீமக்கருளை மரத்தை பிடிச்சி தான் நிற்கிறாங்க. வேறு எவனும் வெயிலே நிற்கலை. அடிக்கிற வெயிலில் வேர்வையில் குளிச்சிருவோம் போலதுங்க. இப்பயே பாதி சட்டை நல்லா நனைஞ்சிருச்சு. இன்றைக்கி நல்லா கொஞ்சம் வெயில் அதிகமாக தான் தெரியுது. அது எப்பயுமே அப்படித்தாங்க, ஒரு எட்டு டு ஒரு பதினோரு மணி வரைக்கும் நல்லா ஃபோர்ஸாக அடிக்கும். அப்புறம் உச்சி வெயில் பன்னெண்டு மணிக்கு வந்தால் உங்களுக்கு வெயிலே தெரியாதுங்க. ஏன்னா உச்சியில் எவ்வளோ அடி வெயில் அடித்தாலும் அசால்ட்டாக யாருனாலும் நின்றுடலாம். அது அப்படியே ஒரு மணி வரைக்கும் தாக்கு பிடிக்கலாம். ரெண்டு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு அடி அடிக்கும், மூஞ்சி சேர்த்து ஒரு அடி அடிக்கும். அந்த வெயிலாம் அந்த வெயிலாம் எவ்வளோ பெரிய ஆள்னாலும் அவ்வளோ கிறங்கி இருக்கிறது பிபி பிரஸில் வந்து மயக்கம் போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு மோசமாக விழுகுங்க. வாரு மரத்தூரில் நிற்கிறாங்க. வாங்கடா ஏய், போய் வயக்காட்டில் வேப்ப மரத்தை நிற்பட சாமியிலா ஒன்றுமே வேணாம், சாயந்தரம் கூட மஞ்சிக்கிறோம். முடிய வாங்க வரும், எல்லாம் தூரம் பிடிச்சி நின்றுக்கிட்டாங்க. கருப்பசாமி ஹவ்வாரியோ, எப்படி இருக்கிறாய்? ஆ பயவுள்ள கொம்பைட்டிருந்து எஸ்கேப் ஆகிட்ட. ஒரு முட்டு முட்டினான், ஒரு ரெண்டு நாள் முன்னாடி முட்டினாங்க, ஒரு பரட்டு பரட்டி பரட்டி போய் தள்ளி விட்டேன். பயவுள்ள கத்திட்டேன், அதுலேருந்து கிட்ட வர மாட்டேன் பயவுள்ள. எத்தனை கோழி இருக்குன்னு கேட்டிருக்கேன். சும்மா ஒரு பத்து உருப்படிக்கெல்லாம் மொத்தமாக இருக்குங்க. எல்லாம் ரெண்டு மூணு முட்டை போடும். அப்புறம் ரெண்டு கோழியை போயிட்டு வந்து கீரி வீட்டுக்கு போய் பிடிச்சி தூக்கிட்டு போயிடும். அது மீதி ஒன்று தப்பிக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கோம். இந்த பத்து கோழிக்கும் ஒரு மாப்பிள்ளை சேவல் ஒன்று வச்சுருக்கோம். பயவுள்ள அது இருக்குது, இன்னும் கூவாமல் இருக்குது. பயவுள்ள கூவுச்சுன்னு வச்சுக்க கைமா தான். அடுத்த நாளே பயவுள்ள அடுப்புக்குள்ளே போட்டுருவாங்க. அதெல்லாம் அந்த சேவல் ஆஹா கூவக்கூடாது, கூப்பிடா போட்டு தள்ளிடுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த சும்மா இருக்க மாட்டேங்குது இந்த சேவல். பய கூவ ஆரம்பிச்சிச்சுன்னா பக்கத்து வீட்டில் இருக்க போய் சேவலை சைட் அடிக்க போயிடுது. போனால் அவங்க பிடிச்சி குழம்பு வச்சு விட்றாங்க, சேவல் குழம்பு வச்சு விட்றாங்க, சேவல் பிரியாணி தான். அதனால் ஏகப்பட்ட சேவல் பக்கத்து நம்ம ஏரியாவில் எந்தெந்த ஏரியாவிலும் பக்கத்து தெரு தெரு விட்டு தெருவு போகும். அதனால் ஏதாவது கூவுச்சுன்னா அடுத்த நாள் பவியில் கைமா தான், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதை கட்டுப்படுத்த முடியாதனால சும்மா ஒன்று கட்டி போட்டு வைக்கலாம். நம்ம கட்டி போகிற வில்லேஜில் அவ்வளோ கட்டி போட மாட்டாங்க, விட்டுருவாங்க. எங்கிட்டு போய் தண்ணி தெளிச்சுட்டு எங்கிட்டு போய் ஊரை சுற்றிட்டு வா, சாயந்தரம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்தால் சரி தான் விட்டுருவாங்க. ஒன்று ஒன்று வரும், வராதான் அப்படித்தான், அது மறந்துட வேண்டிதான். சாமிக்கு நேர்ந்து விட்டாச்சுன்றுவோம். அதெல்லாம் ஒரு சின்ன சேவல் மட்டும் இப்போதைக்கு இருக்குது. கோழியை பொறுத்தவரைக்கும் எங்கள் அண்ணன் தான் எல்லாத்தையும் அதை கரெக்டாக பராமரிப்பான். நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. எனக்கும் கோழிக்கு சுற்று போட்டாலும் செட்டு ஆக மாட்டேங்குது. என்னத்தில் கோழியை எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல, ஓப்பனாக சொல்கிறேன். அது என்றைக்கு நம்ம ரிக்கி பாண்டி கண்ணை குதிச்சோ அதுலேருந்து எனக்கு கோழியே இன்ட்ரெஸ்ட்டில். கோழி ஆடு ஒன்றா வளர்க்கக்கூடாது. சின்ன குட்டியெல்லாம் வரட்டி வீட்டு கொத்து குஞ்சு வருச்சுன்னா கண்ணை குச்சி பிடிச்சி பிடிச்சி ரிக்கி பாண்டி கண்ணை, அதுலேருந்து எனக்கு கோழி பிடிக்காமல் போச்சு. அதனால் நான் கோழி தொட மாட்டேன். எங்கள் அண்ணன் வந்து அவன் தான் இறையெல்லாம் வைப்பான். நானும் குஞ்சு உரிச்சுன்னா கிட்ட போ கிட்டே ஏரியா பக்கமே போக மாட்டேன். நம்ம டோக்கியோ இந்த இவங்க நண்டு பேத்தி இவங்கெல்லாம் நிறைய கோழிக்கிட்ட விரட்டு போத்திருக்காங்க. கொத்துங்க விரட்டி விரட்டி கொத்துங்க குஞ்சு வரச்சுலாம். இதெல்லாம் கத்தி கத்தி வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு உடல பையன் விட்டு போச்சு. சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த அந்த நண்டியாக இருக்கும்போது பயந்துச்சு. இப்போ பெரிய ஆளுன்னு ஏற்று முட்டாச்சுங்க. வாங்க நண்டு பேத்தி கருவாச்சி கருவாச்சி காய்ஸ், என்ன முத்தலை விட்டுட்டியா? முத்தலை ஒரு நாள் பாசம் வச்சுக்குவான். போ அம்மா கூடயே போ. அண்டே அப்படி நில்லு, ஸ்டாப் பண்ணிக்க, பிரேக்கை போட்டு நில்லு பார்க்கலாம். அப்படியே ஒவ்வொருத்தனா நில்லுங்க, வரட்டும். இன்னும் பாதி ஜீவராசிகள் அமைச்சரெல்லாம் யாரும் வரவில்லை. ஓடியே வா, ஒன்று சேரு, எல்லாத்தையும் ஒரு அட்டன்ஸை போட்டுக்கிடுவோம். அப்படியே வா, நெத்த பறக்கிட்டே வெளியே வாங்க. இந்த ஒரு முள்ளுக்குள்ளே போய் நல்லா கொஞ்ச நேரம் நிற்க விடணும். இந்த முள்ளுக்குள்ளே போனால் தாங்க கொடி இருக்குது, நெத்து இருக்குது, நிழல் இருக்குது. அதில் தான் அப்போ போட்டாலும் கொஞ்சம் மேய்ஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, நிழலுக்குள்ளே இருப்பாங்க. அங்கிட்டு தான் கூப்பிட்டு போகணும். வாங்க எல்லோரும் ஓடி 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 தான். இவங்க எல்லாம் இந்த மரத்தில் போய் நிற்க போகிறாங்க, வேப்ப மரத்தில் போய். ஆனால் இப்போயும் நின்றா ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று ஒன்று நிற்காதுங்க, ஒன்று ஒன்று மேய போகும், ஒன்று ஒன்று அந்த நெல்லுக்குள்ளே போய் இறங்கிரும். அதுக்காக தான் அதுக்கு ஒரே முள்ளுக்குள்ளே வந்து பாட்டுலாம். எல்லாம் படையெடுத்து அங்கே தான் போகிறாங்க. இவ்வளோ சொன்ன மாதிரியே படுத்துட்டா அவர் நம்ம ஸ்கைஃபால். நீ என்ன பண்ணுங்கடா, என்ன செய்கிறான்ட்டா. ஏய் ஸ்கைஃபால் என்ன இப்பயே படுத்துட்டா? வா ஓடியா, இல்லை அங்கே போகிறாங்க வா, அந்த முள்ளுக்குள்ளே வந்து படு. வந்துட்டு எந்திரி எந்திரி ஓடி ஓடி திரும்ப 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 வாங்க. எல்லாம் வந்தாச்சு, திரும்ப போங்க. போ போ, நட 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 போ, நேராக உள்ளே போய் முள்ளுக்குள்ளே நில்லுங்க. சாமிலா வெயில் கொளுத்திக்கிறதுனால நடக்கிறா. எல்லா பேரும் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க போல. அடா பேட்டே, ஏ பேட்டே என்ன பண்ணுற? ஒடியா கரடி ஸ்கைப்பாலு வா, ஓடியா, எல்லாம் உள்ளே போகிறாங்க, உள்ளே ஓடியா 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 வா போவோம். நேராக உள்ளே போகிறாங்க. என்னடா நீ மட்டும் வர்ற, மற்றதெல்லாம் ஆளை காணா. எல்லாம் உள்ளே நின்ட்டாங்களா முள்ளுக்குள்ளே. எல்லாம் நான் தெரிஞ்சு உள்ளே தான் இருப்பாங்க, எவனும் வெளியே வர மாட்டாங்க. இன்றைக்கி தண்ணி இருக்கா இல்லையா? இன்றைக்கி மோட்ரு ஓடல, தண்ணி வெயிலுக்கு அதுக்கு உரிச்சு குடிச்சிருப்பேன். எங்கிட்ட கொஞ்சம் இருக்குப்பா, குடிங்க குடிங்க, குர் குர் தண்ணியாக குடிங்க. நிறையா பேர் ஏன் இந்த சவுண்டு விடுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஆடு வந்து தண்ணிக்கிட்ட வந்துட்டோம் அப்படின்றக்காக தண்ணி குடிக்காத ஆடுகளுக்கு தெரிஞ்சுக்கிறோம். சில ஆடுகளுக்கு எப்பயுமே டெய்லி தெரியும். சில ஆடுகள் புதுசாக இருக்கிறதுக்கு அந்த சின்ன குட்டிகளை கற்றுக்கிறதுக்காக அந்த சவுண்டு விட்டோம்னா சரி தண்ணிக்கிட்ட வந்தாச்சு, தண்ணி இருக்குது கன்ஃபார்ம்ன்றக்காக தான் அந்த சவுண்டு விடுவோம். அந்த சவுண்டை கேட்டாப்புல செம்பரி ஆடுலேருந்து வெள்ளாடுலேருந்து கிடமாடுக்கு இந்த சவுண்டு தான் கொடுப்பாங்க. அப்படியே கரெக்டாக வந்து தண்ணிக்கிட்ட வந்து குடிச்சிக்கிறோம். குறியா நண்டு பேரா என்ன இறங்கி உள்ளே ஏறி தமிழ்ச்சின்னு தமிழ் நீ பாட்டுக்கு. நேற்று இந்த இதில் கிடமாடு குடிச்சிச்சு, செம்பரி ஆடு குடிச்சிச்சு, கொஞ்சம் நம்ம வெள்ளாடு குடிச்சிச்சு. பரவாயில்ல, எங்கிட்ட அந்த பைப்பு கொஞ்சம் வடிஞ்சு வர தண்ணியில் இத்தனை உசுறுகள் இதிலே பொழைச்சிக்கிச்சு இந்த மூணு நாளும். வாடா வாடா மூலி சின்ன மாப்பிள என்ன ஏகப்பட்ட ஆடு அங்கே நிற்கிறேன். ஓடியா ஓடியா இந்தா தனியாக குடிச்சிக்க சீக்கிரம். ஐயோ பாரு நல்லா மேலே மேட்சில் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மைக் செட் மயக்கா நல்லா குளு குளுன்ற இடத்துல குடிக்கலாம். அதுக்கு தண்ணி வாங்கி கட்டாது, அதுக்கு இந்த இந்த இதில் குடிக்கலாம். அதுலேயே நல்லா குளு குளுன்னு இருக்குது. தேவையா உனக்கு இது? சீக்கிரம் குடி, ஓப்பறான் என்கிட்ட. இந்திரா இந்திரா டைனோசர் மகனே இந்திரி, என்ன பண்ணுற? நல்லா ஜாலி வரையா ஸ்கைபால் மகனே. என்ன நீங்களாம் ஒரு டீம் மாசம் தெரியும். டோக்கியோ இங்கே பெரிய டோக்கியோ, சரி பெரிய ஜப்பான் இது. அங்கிட்ட யார் நம்ம கன்னிக்குட்டி மகன், இங்கிட்ட நம்ம கருத்தவனா போங்க. எல்லாம் நல்லக்குள்ளே போகிறாங்க மறுபடியும். நெத்த கெத்த தின்றாலும் சரி, கொடியை கடிச்சாலும் சரி, நான் தா கேட்கலாம் மாட்டேன். தின்னு பயந்து பயந்து ஓடுற நீ பாட்டுக்கு ஒரு எத்த திண்டி நெத்து ட்ரைனிங் எடுக்கிறியா? பல்லு இருக்கா கடிக்கிறதுக்கு? ஆச்சே இந்த கடிக்க முடியல பயவில். அப்போ வந்து அப்புறம் தடி கடிச்சு கடிச்சு பார்க்குறாங்க பாரு, என்ன போக மாட்டேங்குது. பரவாயில்ல கடிச்சு தின்ட்டாங்க. என்ன டேஸ்ட்டு பார்த்துட்டேன், நல்லா இனிக்குது அவ்வளோ. என்ன பரவாயில்லடா, பல்லு முளைச்சிச்சேன். நண்டு பேத்தியே, நண்டு பேத்தி ஸ்கைபாலோட கொள்ளு பேத்தி. நீ ஸ்கைபாலுக்கு கொள்ளு பேத்தி தானே? நடங்க நடங்க, வெளியே வாங்க. நான் இந்த நடனம் சரியில்லை. வா வா ஸ்கைபாலே போ, பிளேஸ் சீக்கிரம் போய் பிடி வாக்கலாம். கரெக்டாக அந்த கிணத்துக்கிட்ட போய் கரடி வா கிளம்புவோம். நல்லா வெயில் கூட்டிகிட்டே இருக்கு, நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. இந்த பக்கம் ஏன்டா வந்தீங்க? இதுக்குள்ளே பண்ணி குட்டி போட்டு ஏகப்பட்டு இருக்குமாடா. இந்த பக்கம் வந்தால் விரட்டி விடுமே. வெளியே வா வா, உள்ளே போக போக போகுது. இந்த மாதிரி சின்ன வாண்டுகள்லாம் உள்ளே போய்கிட்டே இருங்க, அந்த அளவுக்கு இதாக இருக்குது. வாங்க ஓடியா வெளியே, நல்லா வெளியே இருங்க. இன்றைக்கி தாங்க சுற்றி பார்த்தா வெறும் கருமேகமாக தெரியுது. அதாவது மழைக்கு வர அந்த சிக்னல் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி தான் காட்டுது. நேற்று கூட அந்த அளவுக்கு இல்லை. பார்ப்போம் இன்றைக்காவது மழை வருமா? மூன்றாம் நாள் எதிர்பார்ப்பு. மழை எனக்கு தெரிஞ்சு ஃபோனில் காட்டுது, நாலு மணிக்கு காட்டுதுங்க. நமக்கு வந்தாலே போதுங்க. எத்தி போட்டு சரியான நேரத்தில் கரெக்டாக வந்துருக்குங்க. பாரு உனக்கா காய் ரொம்ப ரமன் ரமன்ட்டு மூணு மூணு சேர்த்துன்னு அப்படி தின்னு. அதான் புள்ள நீ நல்லா, நீ தான் எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட்டு குட்டி போடுறவ தின்னுக்க. மற்றவங்களாம் ஒன்றும் வராமல் இருக்கேன், எல்லாம் நல்லா முள்ளுக்குள்ளே தூங்குறேன். வாடா கொம்பன் கேம்பன். இங்கே நல்லா கோவளங்காய் இருக்குங்க. சரி பிடிங்க, நம்ம நெத்தி போட்டு கொடுப்போம். நெத்தி போட்டே கோவளங்காய் நல்லா தின்னுக்க. கோவளங்காயெல்லாம் கிடைக்கிற கஷ்டம். இப்போ தான் காய் சீசனே வரட்டாங்க, நல்லா கோவளம் இருக்கும். இன்னும் உனக்கு வேணுமா? நீ எக்கு நீ எக்கு போடுவ, எக்கு போட முடியாது. சரியான நாட்டுக்கு மரங்க. தா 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 எடுத்துக்க எடுத்துக்க, ஓடியா ஓடி ஓடி டா டா டா. என்னடா அவன் நாலு பேர் தான் வந்திருக்கேன், நாலு அஞ்சு பேர் தான். திருநா கும்பா உனக்கு ஏற்றதரா, நீலாம் எக்கு போட்டுதான் தேவையில்லடா, அந்த அளவுக்கு இருக்குடா. ஓடியா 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 இந்தா இந்தா. வர மாட்டேங்களா நீங்கள் டைனோஸே? பா டைனோஸ்னால் உசுரை கொடுத்து வருவா, வர மாட்டேன், நீங்களா தின்னுங்க. ஏ யாத்தே, நான் என்னடா அங்கே வருவாங்க வருவாங்கன்னு பார்க்குறேன். இங்கே நின்று நல்லா மேய்ச்சிக்கிருக்காங்க. நல்ல போல் இதில் பச்சையை பார்த்து உள்ளே இறங்கல. நல்லா நெல்லும் கோரப்புல்லும் ஒன்றா இருக்குது. உள்ளே இறங்குனா அவ்வளோ அவ்வளோதான், களை எடுத்துருவாங்க. ஓடுங்க இங்கிட்டு போங்க. பைலட் பாப்பி அந்த வேப்ப மரம் நல்லா போய் நில்லுங்க போங்க. அந்த போரா டைனோஸு ரெண்டு வேப்ப மரம் நல்லா கொஞ்சம் தழுத்த மாதிரி தெரிகிறது. முசுக்குட்டி முக்காய் ராக்காய் நீ போலையா? வேப்ப மரம் நல்லா இருக்கு. ஆள் பாரு, ஆள் பார்க்க தான் குண்டாக இருக்கா. அது என்ன ஒரு சுறுசுறுப்பு இல்லை. ஸ்கைப்பால் மகளுக்கு இப்படி ஒரு பிள்ளை பிறந்திருக்கு. நீங்கள் நெல்லுங்க, அவங்க போட்டும் நெல்லுங்க. நீங்கள் வாடி எந்திரிச்சு போயிடாங்க. அவங்க தண்ணிக்கு விட போகிறாங்க. நெல்லுங்க, அப்படியே நெல்லுங்க. ரெண்டு மேய்ங்க நல்லா காற்றடிக்குது. காற்றடிக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா மேய் வாங்கி. என்ன வெயில் குறைய போகுது. ஒரு ரவுண்டு நல்லா சுத்த விட வேண்டியதான். எங்கே போக போகிறீங்க அப்படி முந்திக்கிறீங்க? ஆ இந்த செந்திட்டியை பார்த்துருச்சுங்க. ஆத்தடி ஆத்தா, நீ மடக்கி வைக்கணுங்க. செந்திட்டியை பார்த்தா என்ன அந்த வெயிலுக்கு அதுக்கு நல்லா திம்பாங்க, நல்லா ருசியாக இருக்கும். ஏய் புரியா வேறு பேட்மேனு. ஏய் ஆத்தே ஏ கோச்சே திரும்படா. நம்ம பாபி தான் வழி காட்டுறா பயவுள்ள. கொஞ்சம் விட்டா அந்த சங்கின உள்ளே இறங்கிடுவா.
இப்போ இங்கிட்டு போனேன்னா உள்ள இறங்கிடுவா, அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரியே மேய்வா. இன்றைக்கி நம்ம நம்ம தோட்டத்து ஏரியா பக்கம் போக போகிறோங்க சாயந்தரம். ஏன்னா அங்கே கொஞ்சம் ஒரு கூட்டில் தண்ணி பாய்ச்சி நல்லா வச்சிருந்தா பதம் கட்டி புல்லு கில்லு முளைக்கிட்டோம்ட்டு அந்த மழை பெஞ்சதோட. அதனால் அன்றைக்கி சாயந்தரம் அங்கே போய் நல்லா புல்லு கிடக்கு. ஒரு நாலு மணி நேரம் இங்கே நான் பொழுது ஓட்டிட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு மணி போல் அங்கே நம்ம தோட்டத்தை விட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் மேய்ஞ்சா போதும். மழை வந்துச்சுன்னா வேகமாக ஓடி போயிடணும். மழை வர்றது லேட் ஆனிச்சுன்னா லேட்டாக அஞ்சு மணி பற்றி போகணும். ஏன்னா சாயந்தரம் வெயில் குறையும் போது நல்லா மேய்வாங்க. நல்லா புல் சூப்பராக தழுத்துருச்சுங்க. நல்லா காற்றடிச்சிது, நெத்து கித்து விழுந்துச்சா ஒன்றுமே இல்லையா? என்னாண்டு பேத்தி எதுவுமே இல்லையா? என்னவா காணோமா? அம்மாவா? அம்மா காணோமா? சாணி மேலே மிதிக்காதங்கிட்டு வா, அழுக்கு போட போகுது. அத்தே அத்தே என்ன அம்மாவை காணோமா? நெத்து இல்லையா? நெத்தெல்லாம் ஒன்றுமே எப்படி காத்தடிச்சு ஒரு நெத்து இல்லையாடா? ஓடு ஓடு கருத்தவனா ஓடு, நீங்கள் ஓட்ட முடியாது நிற்கக்கூடாது, ஓடு. நடா கோகோ நீங்கள் என்ன ஸ்லோவாயிட்டா? ஓடு போ, எல்லாம் ஓடிக்கிருக்காங்க. வா மூச்சு ரசிகர் பண்ணுறான், இங்கிட்டு போ, ரைட்டில் நிற்கிட்டு போடு ஓடு. கைப்பாலே சும்மா வா, அதெல்லாம் முட்டாது, ஒன்றும் செய்யாது, அது வாட்டு நிற்கிது. என்ன மாடே உன் ஷிஃப்ட்டு முடிஞ்சு காலையில் என்ன எட்டரைக்கு வந்ததா, எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு வந்து ஆடு மாடுக்குது. இப்போ நாலு மணி ஆகுது. கரெக்டாக ஷிஃப்ட்டு முடிஞ்சு பால் பிச்சை டைம் வந்துருச்சு. நான் மாடே வீட்டுக்கு கிளம்பணும். இந்த நாளைக்கு எட்டு மணிக்கு தான் வர்றது. முத்தலக உனத்தான் தேடிக்கிருந்தேன், என்னடா முத்தலா காணான்ட்டு. ஆ சரி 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 போ போ போ, பரவாயில்ல நானும் வந்துட்டேன், ஒன்றும் பயப்படாதான்றா. போ பையன் பிள்ளையும் காண விட்டுட்டோமோன்னு நினச்சிக்கிட்டேன். அப்படியே சிலுக்கை ஆத்தே தலை ஒரு பக்கம் தோட முக்கி உர்றா மிஸ்டர் கொம்பன் வா ஜூலியம்மா மூலியம்மா ஓடு ஓடு. என்னடா டைனோசர் மானே உம்மா காணமாடா? ஏய் ஆத்த உங்கள் அம்மா வயக்காட்டை விட்டு வந்துட்டோம்டா. ஏய் ஆத்தே காது மட்டும்தான் ஆடுது. என்ன உம்மா விட்டுட்டியா? வா ஓடியா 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 அந்த வரா பாரு. இன்னும் ஒரு பத்து பேருக்கு அவ்வளோதான், எல்லாம் வந்துட்டாங்களா? எனக்கு என்னமோ நமக்கு தான் இன்றைக்கி வெயில் அதிகமான என்னன்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி சரியான வெயிலுங்க. பசங்க காலையிலேருந்து கொஞ்சம் நேரம் மேய்ஞ்சா தான் சரி, அதுக்கப்புறம் மேயவே இல்லைங்க. ஒத்த போட்டு சரியாக மேலே தண்ணியாக குடிச்சு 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 பார்த்து தான் இப்போ தான் மிச்சம். நானும் ரெண்டு ரெண்டரை லிட்டர் தண்ணி கொண்டு வந்தேன், எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன். இந்த தோட்டத்து பக்கம் போகல, அங்கிட்டு போய் நம்ம கிணத்து தண்ணியை கூட குடிச்சிக்கிடுவோம். ஏன்னா இருக்கிற வாட்டர் காலி, இங்கே இருந்தோம்னா எனர்ஜி எல்லாம் ஸ்டெமினா எல்லாம் காலியாக போயிடும். மாதிரி கத்திக்கிட்டு ஓடுறோம் நம்ம கண்டுக்குட்டி மக. ஒரு மூலிகை காற்றுக்கு விழுந்து நல்லா காற்று அடிச்சிச்சு, கண்டிப்பாக நெத்து கிடக்கும். ஓ நான் போடுறாங்க ஒரு நெத்து இல்லாமல் இவங்க பையனில் காரம் இல்லாமல் போக மாட்டாங்க. ஓடியா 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 போ, அந்த கடைசி மரத்தை போ, அதில் தான் நெத்து நல்லா கிடக்கு. பரவாயில்ல எங்கிட்ட நல்லா நெத்து கிடக்கு. போடு போடு ஓடு ஓடி ஓடு. மாயக்கா ஓட்டத்தை பற்றில வெள்ளம் மட்டும் எங்கிட்ட போட்டு வர ஓடுறா கிடக்குறா கிடக்குறா தின்னுடா தின்னு தின்னுடா ஓடியா ஓடியா ஓடி ஓடியா. ஹா ஹா உழுது வாரு காத்தடிக்காது இந்த உழுது வாரு. சத்து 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 சத்துன்னு எடுத்து திண்டுக்க நல்லா திண்டுக்க. ஓடியா முத்தாலக இந்தா இங்கே வா, இந்தா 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 இங்கே பாரு, இந்தா இந்தா இங்கே ஓடியா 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 இங்கே பாரு, உனக்கு என்ன வச்சிருக்கேன், இந்தா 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 பார்த்தியா அப்படி திங்கணும். அதான் முத்தலுக்கு நல்லா காது கேட்குது முத்தலுக்கு. செக்கிட்டு மிஷின்லாம் வாங்க தேவையில்லைன்னா முத்தலுக்கு அம்மா பண்ணி தின்றா. அடிச்சுலே திண்டையா அதுவும் சீக்கிரம் வந்து தின்னு, உன் காலுக்கெல்லாம் கிடக்கு இந்த கிடக்கு தின்னு. கரணையா என்ன கரணி இந்தா இருக்கு ஒரு கீழே கிடக்கு ஒரு நிறைய கிடக்கு எடுத்துன்னு. சரியான நேரத்தில் சரியான இடத்துல கரெக்டாக வந்தாச்சு. நெத்து கரெக்டாக காத்தடி காத்தடி விழுந்துக்கிட்டாங்க இருக்குது. நீங்கள் அங்கிட்டு போக இங்கிட்டு வர்றாங்க பாருங்க, இந்த பக்கம் ஓடுறாங்க, திருப்பி இங்கிட்டு காத்தடிச்சா அந்த பக்கம் ஓடுறாங்க. எங்கிட்ட ஒரு ஆளுக்கு ஒரு ரெண்டு நெத்து கிடச்சா போதும். இன்னும் தண்ணி குடிக்க ஆகணும் இல்லை, தண்ணி அரைக்குறையாக குடிக்க விட்டுது பாருங்க. நல்லா காற்று போர்ஸ் அடிக்குது. ஏ டைனோசர் மாதிரி விடிய விடிய தேடுறேன்னு ஒரு நெத்து தின்ற மாதிரி நானும் பார்த்ததில்ல. தின்றேன் என்ன இருக்குது அதுக்கு முத்தளவுக்கு பரவாயில்ல. பையவுல தத்தக்கா பத்தக்கான்னு நடந்து வந்தால் என்னத்தோ திண்டு போடுறா. நம்ம ரோசக்கா ரோசி உனக்கு வேணுமா இல்லையா?
இந்த பாரு உள்ளே இதுக்குள்ளே நிறையா கிடக்குதுக்குள்ளே. நீ எங்கடா அங்கே போயிட்டு வந்துட்டீங்களா அந்த மரத்துக்கு? ஏ யாத்து யார் ஜப்பானு? அது நம்ம நண்டு பேரன் பேத்தி நம்ம பிளாக் சாமி. ஏ டோக்கியோ நீயும் போயிட்டியா? வா கிரேசி நீ தான் கூட்டு போனியா? ஆ வாடா எலி மகனே, எலி மகனே தனா விட்டு பேரா. அங்கிட்டு வரது யாரு? ஏ யாத்தே கண்டுபிடி, நீ தான் நீ தான் பெரியலா. ஏ யாத்தே நீ விட மாட்டுவா, நீ தான் இதுக்கு ஃபஸ்ட்டு அடிச்சு. யாத்தே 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 நீ மாட்டின போ, நீ விட மாட்டேன். ஏ யாத்தே நீ மாட்டின போ, ரொம்ப பயம் காட்டின பயத்துட்டு போவா. ஒரு எங்கெங்கே போகிறா பாரு. ஏரியா வா வா வா, ஒன்றும் செய்ய மாட்டேன். முதல்ல வந்து நிற்கிறீங்களே, வாங்கடா. என்ன எல்லாம் வரட்டும். வாடா மூன்றா வாங்கிச்சாரு. கண்ணை பாரு, பயமாக இருக்குடா, அப்படி பார்க்காத, பேயை பார்க்குற மாதிரியே பார்க்குறியா. ஓடியா வா வாரியா டோக்கியோ, ஓடியா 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 வாங்க. நண்டு பேய்த்தே வாங்க, உங்களுக்காக தான் ரெண்டுக்கு இருக்கேன். எங்கிட்டு போனீங்க? நான் கூட எங்கிட்ட நீ வாட்டுக்கு இழுத்துக்கு நேராக போயிட்டா போல நினச்சேன் தோட்டத்துக்கு. மோசமான வரா வரும் நம்ம டைனோ சரசு இழுத்து போயிடுவாங்க. அதுக்கு தான் நின்றுக்கிட்டே இருக்கேன். பையன் காத்தடி காத்தடி ஏற்று விடுங்க. ஏ எங்கிட்டு வா, தண்ணியாக குடிச்சு போகலாம். ஓடி வாங்க. என்ன அஞ்சு பேர் தான் வராங்க. நேற்றே திங்காத மாதிரி இன்றைக்கி தான் புதுசாக திங்கிற மாதிரி அப்படியே எந்த புள்ளையும் ஒரு புல்லை கடிக்காமல் போ நடக்கிறாங்க. இவர் இந்த தலை வந்து அந்த தலை வரைக்கும் போவாங்க, ஊரை விட்டு தாண்டுவாங்க. ரெண்டாவது ரெண்டு நெத்தா கடிப்பீங்களா? பொறுமை பொறுமை பொறுமையாக வாங்க. பொறு காலையில் எங்கன்னா விட்டோமோ கரெக்டாக அதே இடத்துக்கு வந்து குடிச்சிட்டாங்கப்பா. தண்ணி நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. வெயில் எல்லாம் குறைஞ்சிருச்சு. கரெக்டான இதான் சரியான டைம். எல்லாம் வந்துருச்சா. நம்ம ஒரு அட்டன்ஸாக போகணும். வேறு இன்னும் பாதி வேறு இந்த வரேன். தெனா விட்டு வருது, எட்டு கருவச்சி காசு வருது. போ போ ரெண்டு காற்றுக்கு நெத்த பறக்கிட்டு அப்படியே ஒவ்வொருத்தனா குண்டுக்குள்ளே இறங்க. வாங்க வாங்க ஓடி ஓடி ஓடி. கண்ணு மையே கரெக்டாக போகிறாப்பா. கண்ணு மை தான் குண்டுக்குள்ளே போகிறா. வாங்க மிளகா பிரியாணி போகணுமா இல்லை இந்த தரிசில் மேய போகிறீங்களா? இதில் நல்லா தண்ணி பாய்ச்சி வச்சுருந்தோம். இதில் நல்லா புல்லு குடிக்க. ஆகா அது அந்த பக்கம் போயிட்டா. இதில் கொஞ்ச நேரம் நல்லா மேய்ங்க. இதை தாண்டி அங்கிட்டு போகணுங்க மிளகா காட்டுக்கு. இங்கே மடக்கி போடுவேன், எல்லாம் வரட்டும். நெத்து பறிக்கிருக்காங்க. இந்த பக்கம் பக்கத்தோட்டத்துக்காரங்க சேப்பு சோளம் போட்டிருக்காங்க. இங்கிட்டு நம்ம பயிர் போட்டிருக்கோம் ஆட்டுக்காக. அதனால் இந்த ஒரு குண்டில் பதுக்கி விட்டு அங்கிட்டு கொஞ்ச நேரம் மழை அந்த பக்கம் விட்டோம்னா அதை மிளகா நல்லா மேய்ச்சிருவாங்க. அதனால் இந்த காணொலி இதோட பாடிக்கிறேன். ஏன்னா வீடியோ எடுக்கிற கஷ்டங்க. எங்கிட்ட அங்கிட்டு நான் ஒரு ஆள் தான் சமாளிக்க ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். அப்புறம் பிடிச்ச சப்ஸ்கிரைப் போட்டிருக்கேன், பிடிக்கிறங்க டிங்கிற ஒரு லைக்காக போட்டு விட்ருவோம். ஏன்னா மேட்சில் பார்க்கணும், விட்டு விட்டா ஓடிடுவாங்க. நண்பர்களே பாப்பா, see you tomorrow. Baba பாய். நீங்கள் நல்லா வேட்டை கிளைமேட் செம்மையாக இருக்குங்க. தண்ணி தான் காலியாக போச்சு. கிணத்துக்குள்ள மனுஷன் தவ போகிறேன். பாபா பாய் பாய் வரட்டா வா பாப்பா.